விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். ஹவுதிகள் விசேட ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மீது தாங்கள் தாக்குதலை மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பான தகவல்கள் சில அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இஸ்ரேல் இப்போது மீண்டும் காசாவிலே தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்ற காரணத்தினால் ஹவுதிகள் அதன் உக்கிரத்தன்மையை உணர்ந்து கொண்டு மீண்டும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடாத்துவதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் இப்போது காணப்படுவதாக, அதனை இஸ்ரேலை உருவாக்கிவிட்டிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காசா மக்கள் மீதான அடாவடித்தனங்களை இஸ்ரேல் தொடரும் பட்சத்தில் ஹவுதிகள் கண்டிப்பாக தங்களுடைய தாக்குதலை மீண்டும் ஆரம்பிப்பார்கள் என்றும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை ஹவுதிகள் அவர்களினுடைய, குறிப்பாக அவர்களுடைய அரசியல் பிரிவினுடைய செயலாளரை தடுத்து வைத்திருக்கிறார்கள். அதற்கான காரணம் வெளிநாட்டு நிறுவனம் அல்லது வெளிநாட்டு உளவுத்துறையோடு அல்லது ஏதேனும் ஒரு தகவல் பரிமாற்றத்தில் அவர் தொடர்பு பட்டிருக்கிறார் என்ற முக்கியமான குற்றச்சாட்டின் பேரில், சந்தேகத்தின் பேரில் அவரை தடுத்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஹவுதிகள் மிகப்பெரிய ஒரு அதாவது இராணுவ நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டு அதன் மூலமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பலர் 57க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளையும் அவர்கள் தடுத்து வைத்திருக்கிறார்கள். அதில் பலர் 20க்கும் மேற்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலே இராணுவத்தினுடைய பட்டமளிப்பு விழாவும் அண்மையில் இடம்பெற்றிருந்தது. அதற்கான காணொலியும் வழங்கப்பட்டிருக்கிறது. பலர் இதில் பயிற்சி பெற்று சேவைக்கு இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாரிய அளவிலான தொகையினர், குறிப்பாக ஹவுதிகளினுடைய பிரதமராக இருந்தவர், அதேபோல ஹவுதிகளினுடைய படைகளின் பிரதானி, இவர்கள் அனைவரும் இஸ்ரேல் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதனை தொடர்ந்து அதற்கு ஏதேனும் இவர்களோடு தொடர்புகள் இருக்கிறதா என்ற சந்தேகத்தின் பேரில்தான் இந்த உளவு தகவல்களை வழங்கினார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் ஏற்கனவே பலர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே சம்பவத்திற்காக அல்லது வேறேனும் சம்பவத்திற்காக ஏதேனும் ஒரு நோக்கத்திற்காக இப்போது அவர்களுடைய அரசியல் குழு உறுப்பினரும் மன்னிக்கவும் செயலாளரும் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. அவர்களுடைய அரசியல் குழு மன்னிக்கவும் செயலாளர் கைது செய்யப்பட்டமைக்கான தெளிவான காரணங்கள் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. எது எப்படியோ ஹவுதிகளினுடைய இந்த நடவடிக்கை இப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஹவுதிகளினுடைய தலைவர் மற்றும் அதனுடைய பிரதானிகள் அறிவித்திருக்கிறார்கள், இஸ்ரேல் தாக்குதல்களை உக்கிரமாக்கும் பட்சத்திலே தாங்கள் ஹவுதிகளாக இஸ்ரேலினுடைய இராணுவ பலத்தை ஏற்கனவே குறைப்பதற்கு தங்கள் மேற்கொண்ட தாக்குதல்களை தொடர்வதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய சில காணொளிகளை வைத்து சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக ஏற்கனவே செங்கடல் பிராந்தியத்தில் ஹவுதிகள் நடாத்திய தாக்குதல்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பல கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருந்தன, பல துறைமுகங்களை மூடப்பட்டன, பல வர்த்தக மார்க்கங்கள் தடை செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக சுயஸ் கால்வாய் முற்றிலும் மூடப்பட்டிருந்தது. சுயஸ் கால்வாயை தவிர்த்திருந்தார்கள். சுயஸ் கால்வாயில் உள்ள பொருளாதார மீட்டல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதோடு செங்கடல் பிராந்தியம் கப்பல்களின் வருகை தடுக்கப்பட்டிருந்தது. செங்கடல் பிராந்தியத்திலே வருகை தர வேண்டிய கப்பல்கள் சுற்றி வந்தன. செங்கடல் பிராந்தியத்தை உபயோகிக்க முடியாத நிலை காரணமாக சர்வதேச சந்தையில் பொருட்களின் விலைகள் உயர்ந்தன. இவைகள் அனைத்தையும் ஹவுதிக்கள் தங்களுடைய தாக்குதல்கள் மூலம் கட்டுப்படுத்தி இருந்தார்கள். இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகிறாயா, உன் கப்பல் அழிக்கப்படும் என்ற ஒரு தகவலை தான் அவர்கள் அதன் ஊடாக வெளியிட்டார்கள். பல பணியாளர்கள் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தார்கள். இது இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் தான் இப்போது ஹவுதிகளினுடைய இந்த அறிவிப்பும் வெளியாகிறது என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.